அப்பாடா,
சொல்லிடு, கல்யாணம் முடிஞ்சு போச்சுண்ணே.
ஒரு வழியா தில்லு முள்ளு பண்ணி கல்யாணத்தை பண்ணியாச்சு. இப்பதான் நிம்மதியா இருக்காம்மா.
ஆமாங்க.
சரி.
ஆ, வணக்கம் சார்.
வாங்க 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 தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். கல்யாணம் நல்ல விதத்துல முடிஞ்சா?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுச்சு. ஒரு வழியா அப்படி இப்படின்னு கோல்மால் பண்ணி ஒரு கல்யாணத்தை பண்ணியாச்சு.
ராகுல் ராகுல் ராகுல்.
சரி.
அப்புறம் இந்த விஷயத்தை எங்கேயும் நீங்க சொல்லிடாதீங்க, அப்புறம் விவகாரம் ஆயிடும்.
சரி, சொல்ல மாட்டோம். சரி.
அப்புறம் இந்த ஒரிஜினல் நகையை கொண்டு வந்துட்டீங்களா?
என்னது ஒரிஜினல் நகையா? அந்த நகையை போலி தானே?
போலியா? என்ன சொல்றீங்க?
ஆமா சார், நீங்க எப்படி உங்க பொண்ணுக்கு தில்லு முள்ளு பண்ணி கல்யாணம் பண்ணீங்களோ அது போல உங்க மாமா உங்க கல்யாணத்தை நடத்தினார்.
எங்க மாம்ச தில்லுமுல்லு பண்ணி ஏன் கல்யாணத்தை பண்ணிட்டாரா?
ஆமா சார், உங்களுக்கு தெரியாதா?
போலியா?
அப்படிதான்.
அடம் பாவமே. ஏன் அப்படியா? என்னாச்சு? இதெல்லாம் உண்மையா?
ஆமாங்க. அது மட்டும் இல்ல, நான் கொண்டு வந்த பட்டு புடவை, வெள்ளி பாத்திரம் எல்லாமே போலி தான். இப்ப என்ன, நான் தான் ஒரிஜினலா இருக்கேனே, அது போதாதா?
அன்னைக்கே நினைச்சேன், கல்யாணம் பண்ணி வந்த 6 மாசத்துலயே நினைச்சேன், நகையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கருக்குதேன்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது விவகாரம். ஆண்டவா, நம்மையும் மிஞ்சுறதுக்கு ஒரு ஆள் இருக்கான் போல அந்த உலகத்துல.
எத்தனைக்கு எத்தனை இச்சகத்தில் உண்டு. Thank you very much everybody. நன்றி, வணக்கம். சிவ.